உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்ற வாரம், அதாவது அறுபத்தி எட்டாவது வாரம், தசரதன் முன்னால் விஸ்வாமித்திரர் தோன்றினார் அப்படின்னு ஒரு பாடல்ல பார்த்தோம். மடங்கள் போல் மொயம்பினான் முன்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல துணி ஒரு முனிவன் தோன்றினான், அப்பேற்பட்ட துறவி விஸ்வாமித்திரர் தோன்றினார் அப்படின்னு. அதாவது தசரதனை பற்றி சொல்லும் போது தசரதன் மண்ணை வென்றவன், விஸ்வாமித்திரர் தன்னை வென்றவர். அப்படி தன்னை வென்றவன் முன்னால் மண்ணை வென்றவன் எப்படி அடிபணிந்தான், அடிபணிந்து என்ன கூறினான், என்ன செய்தான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். அதாவது நம்முடைய தமிழ் மரபுல துறவிகளுக்கு அருளாளர்களுக்கு எப்போதும் ஒரு தனி இடம் உண்டு. அதனாலதான் வள்ளுவத்துல கூட பார்த்தா முதல் அதிகாரமாக கடவுள் வாழ்த்து, அதற்கு பிறகு வான் சிறப்பு, மூணாவது அதிகாரமாக நீத்தார் பெருமையை வைக்கிறார் வள்ளுவர். அதாவது துறவிகளுடைய பெருமையை சொல்லக்கூடியதுதான் நீத்தார் பெருமை. அப்பேற்பட்ட துறவியாகிய விஸ்வாமித்திரர் முன்னால் அடிபணிந்தான். அதாவது இதற்கு முன்னாடி ஒரு பாடல் வருது. அவரை பார்த்த உடனே அப்பேற்பட்ட, அதாவது சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தி அவர் சாதாரண துறவியை பார்த்த பிறகு எப்படி, அதாவது இந்த செவுத்துல அடிச்ச பந்து எப்படி ரிட்டர்ன் ஆகுமோ அந்த மாதிரி கம்பன் ஒரு பாடல்ல சொல்றான். அதாவது அந்தரளத்து இரவி அஞ்ச ஒளிவிஞ்ச கந்தமளவில் கடவுள் தன் வரவு காணும் என கடிது எழுந்து அடிபணிந்தான். இந்த பாடலை படிக்கும் போதே தசரதன் எவ்வளவு வேக வேகமா வந்து விஸ்வாமித்திரர் காலில் விழுந்திருப்பான் அப்படின்னு உணர முடியுது. ஒரு சந்தத்தோட வரக்கூடிய பாடல். எதற்கு சொல்லலாம், அப்பேற்பட்ட மண்ணை வென்றவன் ஆனால் தன்னை வென்றவனாகிய விஸ்வாமித்திரரை அடிபணிந்தான். ஏன்னா அதனாலதான் அந்த நீத்தார் பெருமைன்னு சொல்லக்கூடிய துறவிகளுக்கு வந்து ஒரு தனி ஏற்றம் உண்டு. அடிபணிந்து என்ன சொன்னான் அப்படின்னு இந்த வார பாடல் பாடலை பார்ப்போம். நிலம் செய்தவம் என்று உணரின் அன்று நெடியோய் என் நலம் செய்வினை உண்டு எனினும் அன்று நகர் நீ யான் வலம் செய்து வணங்க எளிவந்த இது முந்தி என் குலம் செய்த தவம் என்று இனிது கூற முனி கூறும் அப்படிங்கிறான். அதாவது நம்ம கூட இன்னைக்கு சொல்றோம், நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா எங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம், என் முன்னோர்கள் பண்ண புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தசரதன் கிட்டத்தட்ட அதே தான் சொல்றான். அதாவது ஆஹ் நிலம் செய் தவம் என்று உணரின் அன்று, இப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் இந்த நகருக்குள்ள வந்திருக்காரே, அவரை வலம் வந்து வணங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கே, இது எதனால இருந்திருக்குமோ அப்படின்னா நிலம் செய் தவம் என்று உணரின் அன்று, ஒருவேளை நான் பிறந்த இந்த மண்ணுனால இருக்குமோ, அதனாலதான் அப்பேற்பட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு அருள் இருக்கோ இவரை பார்க்கக்கூடிய துறவி விஸ்வாமித்திரரை பார்க்கக்கூடியது அப்படின்னு கேட்கிறான். நிலம் செய்தவம் என்று உணரின் அன்று, அதனால மட்டும் இருக்காது, ஏன்னா அதற்கு ஒரு பங்கு இருந்தாலும் அதனால மட்டும் கிடையாது. அப்பேற்பட்ட நெடியோய், ஒரு பெரியோரை பார்க்கக்கூடியது, ஒருவேளை என் வினை என் நலம் செய்வினை உண்டு எனினும் அன்றோ அப்படிங்கிற, அதாவது ஒருவேளை நான் செய்த புண்ணியமாக இருக்குமோ, செய்த புண்ணியம், செய்து கொண்டிருக்கக்கூடிய புண்ணியம், முக்காலத்துக்கும் வரக்கூடியதாக செய்யக்கூடிய புண்ணியம், அதனால என் நலம் செய்வினை உண்டு எனினும் அன்று, அதனால மட்டும் இருக்காது.
ஏன்னா அப்பேற்பட்ட காட்டுல போய் பார்க்க பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய அப்பேற்பட்ட முனிவர் இந்த நகர்ல நான் வலம் வந்து வணங்கக்கூடிய என்னுடைய அரசவையில என் வீட்டு கதவை தட்டிட்டு உள்ள வந்திருக்காரே, அதுதான் நகர் நீ யான் வலம் செய்து எளிவந்த தன்மை. அதாவது அப்பேற்பட்ட இறங்கி வந்திருக்கக்கூடிய இந்த நகருக்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய அரசவைக்கு வந்திருக்கக்கூடிய இப்பேற்பட்ட முனிவரை பார்க்கக்கூடியது முந்து என் குலம் செய்த தவம் என்று இனிது கூறினான் அப்படிங்கிறார். அதாவது இது வந்து என் முன்னோர்கள் செய்த தவ பயன்தான், அதனாலதான் அந்த பயனை நான் இப்போ அனுபவிக்கிறேன்னு. இப்ப கூட நம்ம சொல்றோம், இப்போ நான் இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா எங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம், என் முன்னோர்கள் பண்ண புண்ணியம் அப்படின்னு. இதற்கும் கம்பன் எப்படி வள்ளுவத்தை அடிவொட்டியே சிந்தித்திருக்கிறான் அப்படின்னு வள்ளுவத்துல ஒரு குறள் இருக்கு. அதாவது ஒரு குடும்பத்தானுடைய கடமை என்ன அப்படின்னு வள்ளுவர் ஐந்து சொல்றாரு. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கும் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை அப்படிங்கிறார். அதாவது ஒரு குடும்பஸ்தனுக்கு ஐந்து கடமை இருக்கு. தென்புலத்தார் அதாவது நம்முடைய முன்னோர்களை பார்க்கப்படுது. தெய்வம், தெய்வம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து நம்முடைய குலதெய்வத்தை சொல்லக்கூடியது. அப்புறம் விருந்து, அப்புறம் ஒக்கல் தான். ஒக்கலுங்கிறது நம்முடைய சுற்றத்தார், அதாவது வெறும் ஆஹ் நம் மட்டும் இல்லாம நம்ம சுற்றத்தையும் பாதுகாக்க வேண்டும், அப்புறம் தன்னையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஐந்து கடமைகள் வந்து ஒரு ஒரு குடும்பஸ்தனுக்கு சொல்லக்கூடியது. அதுல முதல்ல சொல்வது தென்புலத்தார், அதாவது நம்முடைய முன்னோர்கள் தான் நம்மை தொடர்ந்து நம்மை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குலதெய்வம், நம்முடைய குலசாமி என்று சொல்லக்கூடியதை நம்ம தொடர்ந்து ரட்சித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு தவப்பயனாகத்தான் இப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் துறவி என்னுடைய நகருக்கு வந்து என்னுடைய அரசவையில் வந்து நான் எளிவந்து வணங்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதற்கு என்னுடைய குலம் செய்த புண்ணியம்தான் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் பார்ப்போம். நிலம் செய்தவம் என்று உணரின் அன்று நெடியோய் என் நலம் செய்வினை உண்டு எனினும் அன்று நகர் நீ யான் வலம் வந்து வணங்க எளிவந்த இது முந்தி என் குலம் செய்தவம் என்று இனிது கூற முனி கூறும் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.